தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு இருபது சதவீத முன்னுரிமையில் அரசு வேலைக்கான விதிகளை திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் அடிப்படையில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசு பணிகளில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளில் திருத்தம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பணிக்கு வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி வரையில் முழுவதுமாக தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு மட்டுமே பணியில் முன்னுரிமை என்ற விதி பொருந்தும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு தமிழில் தேர்வு எழுதியவர்கள் இம்முன்னுரிமை இடஒதுக்கீட்டிற்கு தகுதியானவர்கள் அல்ல என்றும், கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இரண்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நேரடியாக பள்ளிகளில் சேர்ந்து தமிழ் மொழியினை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பிற மாநிலங்களில் தமிழ் மொழியினை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று பின்னர் தமிழ்நாட்டில் தங்களது கல்வியினை சேரும் வகுப்பிலிருந்து தொடர்ந்து தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கும் மேற்படி முன்னுரிமை வழங்க தகுதியுடையவர்கள் என்றும் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கு செல்லாமல் நேரடியாக தனி தேர்வர்களாக தமிழ் வழியில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த முன்னுரிமை வழங்க தகுதியுடையவர்கள் அல்ல என்றும், அரசு பொதுத் தேர்வுகளின் தனி தேர்வர்களாக தேர்ச்சி பெற்று தொடர்ந்து கல்லூரிகளில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கும் இது பொருந்தும் என்றும், கல்வி மற்றும் மாற்று சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் அடிப்படையில் தமிழ் வழி கல்வி பயின்றவர்கள் என்பதை நியமன அலுவலர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும் அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.